அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவில் ஜிங்க் பாக்ஸ் நம்மக்கிட்ட அதிக அளவில் ஸ்டாக் இருக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டைரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்காங்க. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூறு பாக்ஸுக்கு மேலே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்க பாக்ஸ் எல்லாமே ஜிங்க் பாக்ஸ் தாங்க. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நீங்கள் நம்மக்கிட்ட வாங்குறீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா மட்டும் கொடுத்து நீங்கள் நம்மக்கிட்ட பை பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. நாலு வருஷம் உங்களுக்கு வந்து பதினெட்டு சேனல் இலவசமாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற சேனல்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து சேனல் லிஸ்ட்டும் நான் வந்து தெளிவாக வீடியோவோட எண்டில் காட்டியிருப்பேன். நீங்கள் வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பாக்ஸ் நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாக்ஸு ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்னென்ன அக்சசரிஸ் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஸோ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேங்க, உங்களுக்கு வீட்டு மேலே வச்சுருக்க கொடை அதெல்லாம் வராதுங்க. ஒன்லி பாக்ஸ் மட்டும் தான் இந்த ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா. ஸோ நம்ம யூடியூப்லேயே வந்து மிக மிக விலை குறைவாக ஜிங்க் பாக்ஸ் போடுற ஒரே சேனல் டிஎன்டிடிகே சேனல் மட்டும்தாங்க. ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி உதவலனாலும் பின்னாடி உங்களுக்கு உதவியாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி ஜிங்க் சூப்பர் பாக்ஸ் வாங்கியிருப்பீங்க. அது ஸ்டாண்டர்ட் டெஃபினேஷன் பாக்ஸாக தான் நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. இது வந்து ஹை டெஃபினேஷன் பாக்ஸுங்க, அதாவது வந்து ஹெச்டி பாக்ஸுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க, ஒரு பவர் அடாப்டர், ரெண்டு பேட்டரி, அதுக்கப்புறம் ரிமோட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரிமோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஆர் சென்சார் உள்ள ரிமோட்டு தாங்க. நல்லா குட் குவாலிட்டியாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வாட்சோ கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வாட்சோல் வந்து கிட்டத்தட்ட ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன்லாம் அவங்க வந்து இலவசமாக கொடுத்துட்டு வராங்க. ஸோ அதனால் அந்த வாட்சோ கார்டை வந்து இந்த பாக்ஸ்லேயே கொடு ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருந்த இந்த பாக்ஸ் வந்து இப்போ அதிரடியாக விலையை நம்ம வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ சப்போஸ் உங்களால் வாங்க முடியல அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் இருக்குது வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்க. இந்த பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முழுக்க முழுக்க ஒரு ஹெச்டி பாக்ஸுங்க. நார்மல் டெஃபினிஷன் பாக்ஸ் கிடையாதுங்க, ஹெச்டி பாக்ஸு. உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு பதினெட்டு தமிழ் சேனல்கள் நீங்கள் வந்து இலவசமாக பார்த்துக்கலாம். ஸோ அதுலேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Sun T V, K T V, Zee Tamil, Vijay T V இதெல்லாம் வந்து தனித்தனியாக நீங்கள் வந்து மாதத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதனால் உங்களுக்கு வந்து செலவு கண்டிப்பாக மிச்சமாகுங்க. கண்டிப்பாக வாங்கிக்காங்க. உங்களுக்கு நாலு வருஷத்துக்கு வரக்கூடிய சேனல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. ஃபர்ஸ்ட் சேனல் வந்து Puthuyugam, Thanthi T V, Polimer T V, Thanthi one, Vasanth T V, Kalaignar Chithiram, D D Tamil, seven S music, Puthiya Thalaimurai, Polimer news, Malai Murasu news, Sathyam T V, Velicham T V, news Tamil twenty four hour seven, Nambikkai T V, Sai T V, Matha T V, S V B C two. கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு சேனல்கள் உங்களுக்கு வந்து இந்த நாலு வருஷத்துக்கு கண்டிப்பாக வருங்க. உங்களுக்கு வந்து தமிழ் சேனல் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து தயவு செஞ்சு கண்டிப்பாக நினைக்காதீங்க. உங்களுக்கு வந்து மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஸோ இந்த மாதிரி வந்து அதர் லாங்குவேஜ் சேனல்களும் உங்களுக்கு வந்து வரும். நம்ம தமிழ் மொழியில் பதினெட்டு சேனல் வருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்கிறேங்க. நம்ம கிட்ட நூறு பாக்ஸ் தாங்க ஸ்டாக் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக இந்த பாக்ஸ் வாங்கிக்காங்க. உங்களுக்கு வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. இது வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி. அதாவது வந்து என்கிட்ட வாங்குறவங்க நிறைய பேர் என்ன சொல்லி வாங்குறாங்க அப்படின்னா, நான் எதுக்கு வந்து பார்க்காத சேனலுக்கெல்லாம் காசு நான் கட்டி நான் வந்து பார்க்கணும், நான் வந்து எனக்கு தேவைப்படக்கூடிய Vijay T V, Zee Tamil, Sun T V, K T V, Aditya, so இந்த மாதிரி எனக்கு தேவைப்படுற சேனல்ஸ் மட்டும் நான் வந்து ஆட் பண்ணி நான் வந்து பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆல்ரெடி கொடை வச்சிருப்பீங்க. சன் டைரக்ட், ஏர்டெல், அதுக்கப்புறம் டாடா பிளே, ஸோ இந்த மாதிரி வந்து கொடைகள் மட்டும் நீங்கள் வந்து வச்சிருப்பீங்க வீட்டு மேலே. ஸோ அந்த கொடையிலேயே வீடியோகான் சிக்னலுக்கு மட்டும் மாற்றிட்டு நீங்கள் இந்த பாக்ஸ் வச்சா போதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு மேலேயும் உங்களுக்கு வந்து சேனல்கள், இலவச சேனல்கள் பதினெட்டு சேனல்கள் வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஆஃபரை கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பின்னாடி கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. ரேட்டு அதிகமானதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிக்கோங்க.